ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பண்ணையில் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஒரே மணத்தக்காளி கீரையாக நிற்கிதுங்க. நல்லா பச்சை பச்சேர் நிற்கிது. இது எங்கள் ஊரில் குட்டி தக்காளி கீரைன்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த கீரை பார்த்திங்கன்னா நாங்கள் எந்த ஒரு மருந்துமே அடிக்காமல், எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் இயற்கையாக நிற்கிற கீரை. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த கீரை பார்த்திங்க அப்படின்னா வயிற்றுல இருக்க புண்ணை ஆற்றுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இதில் இருக்க காய் பழம் அதை வந்து நம்ம காயை வச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. குழந்த பெற்றவங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல மருந்து. இந்த காய் வந்து ஒரு நல்ல மருந்து. குடல் புண்ணு ஆற்றுறதுக்கு அது ஒரு நல்ல மருந்துங்க. இந்த கீரை நீங்கள் எங்கே பார்த்தாலும் வாங்கி சாப்பிடுங்க. நம்ம வாய்க்கு ருசியாக உணவு வேணும்னு நினைக்கிறோமே தவிர வயிற்றுக்கு அது வந்து ஒத்துக்கிடுமா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கிறது கிடையாது. காசு கொடுத்து கண்ட கண்ட உணவெல்லாம் நம்ம வாங்கி சாப்பிட்டு நம்ம வயிற்றை வந்து கெடுத்துக்கிறோம். இந்த மாதிரி இயற்கையாக உள்ள கீரையை சாப்பிடுறது ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். Thank you.